அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை அமாவாசை தினத்தன்று காலை நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய முன்னோருடைய அருள் கிடைப்பதற்காக, ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் மற்றும் தை அமாவாசை மிகவும் சிறப்பான அமாவாசை. இந்த தினத்தன்று நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் நம் முன்னோர்களே அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை தினத்தன்று புதன்கிழமை அன்று நமக்கு அமாவாசை, ஜனவரி 29. இந்த நாளன்று அதிகாலை நீங்கள் காலை எழுந்ததுமே முன்னோர்களே மனதில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் வந்து வாசல் வந்து தெளிக்கலாம், ஆனால் கோலம் போடக்கூடாது. ஏன்னா அமாவாசை தினத்தன்று நம்ம இல்லத்தில் வாசலில் நம்ம கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா காலை நேரத்தில் முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வருவார்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நம்ம காலையில் கோலம் போடக்கூடாது, மாலை நேரத்தில் கோலம் போட்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். காலை நேரம் முன்னோர்களுக்கு உரிய நேரமாக இருக்கின்றது. அதாவது சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு சூரியன் உச்சமாகும் வரை, அதாவது உச்சி நேரம் சொல்லுவோம் இல்லையா, அதாவது 12 மணி, நம்ம அந்த 12 மணி வரை நமக்கு வந்து முன்னோர்களுக்கு உரிய நேரமாக கருதப்படுது. அதனால் அந்த காலை நேரத்தில் நம்ம வந்து கோலம் போடக்கூடாது. அந்த காலை 6:36க்கு நமக்கு வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்தில் இருந்து மதியம் 12 மணி வரை நம்மளுடைய முன்னோர்களை நம்ம நினைத்து அவர்களை பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரும். தை அமாவாசை தினத்தன்று ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் காலை நேரத்தில் நிலைவாசல்கிட்ட வச்சிருங்க, அல்லது ஹாலில் நீங்கள் வைக்கலாம். நிலைவாசல் கிட்ட வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம காலை நேரத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அதாவது தர்ப்பணம் செய்து கொடுக்க முடியாதவர்கள் ஏராளமானவர் இருக்கிறாங்க. ஒரு சில குடும்பத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தர்ப்பணம் செய்யும் பழக்கமும் மற்றும் இந்த அமாவாசை சிறப்பான அமாவாசை கொடுக்கின்ற பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்கின்றது. அதில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழக்கம் இல்லாதவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு எப்படி வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லோருடைய இல்லத்திற்குமே அவங்க உங்களுடைய முன்னோர்கள் கட்டாயமாக வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்தாலும் நம்ம வந்து அவர்களை நினைத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்தாலே போதும், அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதற்கு பக்கத்திலே உங்களால் முடிந்தது அப்படின்னா விளக்கேற்றி வைங்க. நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நினைத்து ஒரு விளக்கேற்றி வைத்தாலே போதும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நமக்கு இருக்கிற தடைகள் அனைத்துமே விலகும். நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையாலோ அல்லது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாலோ எல்லாத்துலேயுமே பாதிக்கப்பட்டிருப்பார்கள் இல்லையா? அவர்கள் அனைவருமே இந்த வழிபாடு செய்யும் போது முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக இருக்கும். அவங்களுடைய மனமானது குளிரும். அவர்கள் மிகவும் ஆனந்தம் அடைஞ்சாங்க அப்படின்னா நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதெல்லாம் முடிந்த அளவுக்கு இதை செய்துக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. சரி, நிலைவாசலில் தண்ணி வைக்க முடியல அப்படி இருப்பவர்கள் வந்து ஹாலில் வைத்துக்கொள்ளலாம். எப்போது வைக்க வேண்டும் அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது 6:36க்கு நமக்கு காலையில் சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் 6:30க்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. 6 மணிக்கே வாசல்லாம் தெளித்து மட்டும் விட்டுருங்க, கோலம் போட வேண்டாம். ஒரு டம்ளர் தண்ணீர், சில்வர் டம்ளர் கூட நீங்கள் பிடித்து வைத்துக் கொள்ளலாம்.
அடுத்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் மதிய நேரமோ அல்லது காலை நேரமோ காக்காவுக்கு கொஞ்சம் சாதம் வைக்கலாம். ஒயிட் ரைஸ் கூட நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்து கொஞ்சம் எள்ளு சேர்த்து நம்ம வைக்கலாம். இல்லை நீங்கள் படையல் சாப்பாடு ரெடி பண்ணுறீங்க, அதாவது சாம்பார் இந்த மாதிரி வைத்து ரெடி பண்ணுறீங்க, பொரியல்லாம் வைத்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாழை இலையில் நீங்கள் படையல் சாப்பாடு அதில் கொஞ்சம் வச்சு நீங்கள் காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். தர்ப்பணம் கொடுப்பவர்களும் வைக்கலாம். கொடுக்க முடியல, எங்களுக்கு இந்த பழக்கம் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லது. அடுத்து யாருக்கா தானம் செய்யலாம். உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் வந்து பறவைகளுக்கு தானம் செய்வது நமக்கு புண்ணியம்தான், அதுவும் நம்ம செய்யலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இப்போ தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் சேர்ந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குலதெய்வங்கிறதே நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளுடைய குலத்திற்காக அவங்க ஏதாவது தியாகம் செய்து தான் அவங்க நமக்கு குலசாமியாக இருப்பாங்க. பல ஆயிரம் வருட கணக்கு முன்னாடி அவங்க நமக்கு குலதெய்வமாக அவங்க இருந்து நம்மளை வழிநடத்தி செல்வாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதனால் அவர்களை வந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு சேர்த்து கிடைக்கும். அதனால் குலதெய்வம் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இப்போ எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னா ஒரு செம்பில் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணீர் பிடிச்சி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பூக்கள் போட்டு பச்சை கற்பூரத்துண்டு கொஞ்சம் போட்டு வாசனை பொருட்கள் ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கிட்ட உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்து பக்கத்தில் நீங்கள் இந்த செம்பை வச்சுருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட என்னுடைய குலதெய்வம் சீக்கிரமாக தெரிய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டாலே சீக்கிரமாக அந்த தெய்வம் தெரிவாங்க. உங்கள் குலதெய்வம் வந்து அதில் ஆவாகனமும் ஆவாங்க, அந்த செம்பில் வந்து இருப்பாங்க. நமக்கு வந்து நீர் வடிவத்தில் அவங்க வந்து இருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நமக்கு சீக்கிரமாகவே அவங்க தெரியும் படுத்துவாங்க. அதனால் வந்து நீங்கள் செம்பில் தண்ணீர் வச்சு வச்சுக்கோங்க. குலசாமி தெரிந்தாலும் வைக்கலாம், தெரியாட்டாலும் வைக்கலாம். அந்த மாதிரி வைத்து நீங்கள் வந்து முன்னோர்களை காலை அல்லது மாலை இந்த அமாவாசை தினத்தன்று நினைக்கும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் முன்னோர்களை நினைத்தாலே நமக்கு வந்து பாக்கியம் கிடைக்கும் மற்றும் புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த அமாவாசை வருது இல்லையா, தை amavasai மற்றும் புரட்டாசி மற்றும் ஆடி, இந்த 3 அமாவாசையிலே முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செஞ்சாலே நமக்கு பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். அவர்களுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் கட்டாயமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்களே முன்னோர்களே நினச்சிக்கோங்க. அடுத்து மிகவும் முக்கியமானது, பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதும் நமக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அமாவாசை தினத்தன்று நெகத்தை வெட்டக்கூடாது, எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது, முடியும் வெட்டக்கூடாது, எந்த ஒரு அபச்சொல்லும் நம்ம சொல்லக்கூடாது, கோபப்படக்கூடாது, யாருக்கிட்டையும் சண்டை படக்கூடாது. முக்கியமான முடிவுகள் நாளை தினம் எடுக்காதீங்க. தை amavasai தினத்தன்று எடுக்காதீங்க. அது பல குழப்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு தொழில் வைக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தொழிலை பற்றி நாளைக்கு டிஸ்கஸ் ரொம்ப பண்ணாதீங்க. நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், ரொம்ப அதில் ஒரு முடிவாக நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு முடிவாக நாளைய தினம் நீங்கள் எடுக்காதீங்க அமாவாசை தினத்தன்று. அது வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு பெரிய குழப்பத்தை கொடுக்கும். நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, எல்லா ஒரு காரியத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், அதை ஒரு முடிவாக நம்ம எடுக்கக்கூடாது. இங்கே எடுத்தாலே அது பிரச்சனையில் போய் தான் முடியும் நமக்கு.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினத்தன்று எதுலேயும் நீங்கள் சைன் போடாதீங்க. ஏதாவது இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேஸுக்கு யாருக்கா சாதகமாக சைன் போடுவாங்க பார்த்தீங்களா? ஏதாவது பணம் கொடுக்கறதுக்காக அந்த ஜாமீன் கையெழுத்துன்னு சொல்லுவாங்களே, நிறைய கையெழுத்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, போலீஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் மற்றவர்களுக்காக நீங்கள் கையெழுத்து போடாதீங்க. அது உங்களுக்கு துன்பத்தில் போய் தான் முடியும். எல்லோருமே உதவியை வந்து ஏற்றுப்பாங்க. அந்த நேரம் நம்ம கையை காலை பிடிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கே அது எதிராக மாறிடும். அது இந்த மாதிரி தினத்தன்று நம்ம வந்து செய்யும்போது அது ரொம்ப எதிராக மாறும். அதனால் ஒரு சில தினத்தன்று பார்த்தீங்கன்னா நமக்கு சற்று கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த இதில் எல்லாருமே கவனமாக இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்கின்ற ஒவ்வொரு தவறும் என்ன அப்படின்னா மற்றவர்களுக்காக சொல்லி கடன் வாங்கி கொடுப்பதான் மிகப்பெரிய அது தவறாக மாறும். கடன் கொடுத்தவங்கள கூட விட்டுருவாங்க. யார் மூலமாக கடன் கொடுக்கப்பட்டதோ, யார் சொல்லி கொடுக்கப்பட்டதோ அவர்களை விட மாட்டாங்க. ரொம்ப பிரச்சனை வந்துடும். அதனால் மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்யலாம். உங்களால் முடிந்தால் நீங்கள் உதவி செய்யுங்க. மற்றவர்களுக்காக யார்கிட்டையும் போய் நீங்கள் வந்து அவங்களுக்காக மண்டியிடாதீங்க. அவங்களுக்கு கொடுங்க, கடன் கொடுங்க, ஒரு 5 லட்சம் பணம் கொடுங்க, அவங்க பணத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யார்கிட்டையும் இந்த அமாவாசை தினத்தன்று முடிவு எடுக்காதீங்க. அந்த 5 லட்சம் கடன் உங்கள் தலையில் விழுந்துடும். சரிங்களா? அதனால் நீங்கள் யாருக்குமே பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து யாருக்குமே பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடாதீங்க. யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசாதீங்க. அதாவது அவன் கடன் கட்டல நான் அதுக்கு பொறுப்பேற்றுறேன், நீங்கள் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யாருக்கிட்டையுமே இந்த வார்த்தை நீங்கள் விட்டீங்கன்னா உங்கள் தலையில தான் அந்த கடனும் விழுகும் அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பணம் வந்து பிரச்சனை வந்து ரொம்ப கொடுக்குறது இந்த அமாவாசை தினத்தன்று முடிவெடுப்பதான். அவன் ரொம்ப கஷ்டப்படுறானே, அவன் ரொம்ப கஷ்டப்படுறாளே, நீங்கள் ஹெல்ப் பண்ண போயிட்டு உங்கள் தலையில் அது விழுகும் பாருங்க, அதெல்லாம் பெரிய பிரச்சனையில் போய் முடியும். அதனால் பண விஷயத்தை யாருக்கும் வந்து இந்த தினத்தன்று வந்து முடிவெடுத்து கொடுக்காதீங்க. நீங்கள் வாட்டில் கம்முன்னு இருப்பது ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பது இந்த அமாவாசை தினத்தன்று ரொம்ப நல்லது, எல்லோருக்கும் பொதுவாக நல்லது. தை அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியாதவர்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும், கல்லுப்பு பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். நகை அடமானத்தில் நான் திருப்புவதற்கு நிறைய பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சேனல்லே இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நாளைக்கு முக்கியமாக சமைக்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிற பதிவும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.